பார்த்துக்க.
சரி, இப்போ என்னமோ தோசை டிவியில் பார்த்தேன். தோசை வந்து மிஷின் வந்துருக்குதாம்மா. இட்லி சுடுறது மிஷின் வந்துருக்குதாம்மா. அது வாங்கிட்டு வா.
இட்லி சுடுறது மிஷின் வந்துருச்சு.
ம்.
தோசைக்கல்லும் மிஷின் வந்துருச்சு.
ம்.
அப்புறம் இந்த மாவாட்டுக்கல் என்ன பண்ணுவீங்க? அதை வாங்கிட்டு வந்து மாவாட்டுக்கல் அதில் தானே ஆட்டணும்.
அது மிஷின் வந்துருச்சுல்ல.
மிஷின் வந்தால் மாவாட்டுக்கல் எதுக்கு வாங்கி வச்சிருக்கு? கையில் ஆட்டி சுட்டது தோசை மாவு இட்லி நல்லா இருக்கு. மிஷினில் வாங்கி கொடுத்து நல்லாவா இருக்கு?
கை வலிக்கும்.
கம்முனு ஆமாம், கையில் மாவை அரிசி போய் ஆட்டு.
கை வலிக்காதா?
கை வலிக்குது. ஆட்டாங்கல் என்ன பண்ணுப்பா? புதுசு புதுசாக மிஷின் வருதுன்னா அதை இட்லி சுட்டா நல்லா இருக்கும், உடம்பு கெட்டு போயிடும். அதை விட்டு எதுக்கு பழைய அந்த காலத்தில் ஆட்டாங்கல் அம்மிக்கல் எதுக்கு வச்சாங்க? அம்மிக்கல்லில் மிளகா அரைக்கணும், ஆட்டாங்கல் அரிசி ஆட்டி இட்லி சுட்டதா நல்லா இருக்கு. பைத்தியக்காரி. மாவு மிஷின் வந்துருச்சா, இட்லி சுடுற மிஷின் வந்துருச்சா, அதெல்லாம் யாரும் வாங்கக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும். அரிசி ஊற போட்டு கல்லில் போட்டு ஆட்டு, அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். பைத்தியக்காரி.